தந்தை, ஒரு கேள்வி. அதாவது கத்தோலிக்க திருச்சபையில் மற்றும் அனைத்து கிறிஸ்தவர்களும் வந்து விவிலியம் வாசிக்கணும், விவிலிய வாசிப்பு தான் அவசியம், அதை நம்மளுடைய அடிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் நமக்கு திருப்பலி இருக்குது. திருப்பலியில் இறைவார்த்தை தான் வாசிக்கப்படுது. அந்த இறைவார்த்தை விளக்கமும் நமக்கு கொடுக்கப்படுது. அப்படி இருக்கும்போது நம்ம தனியாக வீட்டில் போய் விவிலியம் வாசிக்கணுமா? அது எதுக்கு வாசிக்கணும்? அதை பற்றி சொல்லுங்களா.
நம்முடைய கடவுள் உரையாடும் கடவுள். இஸ்ரேல் மக்களிடத்தில் முதல்ல பலி செலுத்திய கடவுள், பலி விரும்பிய கடவுள் அல்ல, உரையாடும் கடவுள், நம்மோடு பேசுகிற கடவுள். நம்மோடு பேசுகிற கடவுள் எங்கே பேசுகிறாரு? கடவுள் பேசியதை விவிலியத்தில் தான் வாசிக்கிறோம். அது ஒட்டுமொத்தமான மக்களுக்காக சொல்லப்பட்ட விவிலியமாக இருந்தாலும் கூட நம்ம தனிப்பட்ட முறையில் சிந்திக்கும் பொழுது நமக்கு இன்னும் செய்தி அர்த்தத்தை தரும். அப்போ இந்த இறைவார்த்தையின் அடிப்படையில் தான் எல்லாமே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. முதல் 5 நூல்கள் இறைவார்த்தைகள் கட்டமைக்கப்படுகிறது. பிறகு நீதித்தலைவர் நூல், யோசுவா நூல், நீதித்தலைவர் நூல், 1-2 சாமுவேல், 1-2 அரசர், குறிப்பாக இறைவாக்கினர்கள் எல்லாரும் இறைவார்த்தையின் அடிப்படையிலே நமக்கு வாழ்வுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இறைவார்த்தை நமக்கு வாழ்வுக்கு வழிகாட்டும். திருப்பாடல் 119 தெளிவாக தெரிந்ததா இல்லையா? 119 தெளிவாக அதை விளக்குகின்றது நமக்கு. உன் வார்த்தைகளே என் காலடிக்கு விளக்கு என்று தெளிவாக சொல்லுகின்றது. அப்போ இறை வார்த்தை, அந்த இறைவனுக்கு நாம் நம்மோடு பேசுகின்ற, நம்மோடு உடன்படிக்கை செய்கின்ற இறைவனுக்கு நாம் நன்றியாக பலி செலுத்துகின்றோம், நன்றி பலி செலுத்துகின்றோம். அப்போ பலியும் வார்த்தையும் ரெண்டும் இணைந்தே போக வேண்டும். அடுத்து புதிய ஏற்பாட்டில் நம்ம தெளிவாக சொல்கிறோம், அங்கே வார்த்தையால் உலகத்தை படைத்தார், பிறகு அந்த வாக்கே மனிதரானார். அப்போ வாக்கு தான் மனிதராக இயேசு கிறிஸ்துவானார். அப்போ இயேசு கிறிஸ்து பார்க்கும்போது வெறுமனே அவர் கல்வாரியில் பலி செலுத்தியது மட்டும் முக்கியம் இல்லை, வாக்கு, இறை வாக்கு நம்முடைய மனிதராக வாழ்ந்தார். அப்போ அவருடைய ஒவ்வொரு சொல்லும் நமக்கு வாழ்வுக்கு வழிகாட்டும். அந்த மனிதராக வாழ்ந்ததின் நிறைவாக அவர் தன்னை பலியாக்கினார், அர்ப்பணித்தார். பிறகு அவர் முன்னேற்றம் அடையும் பொழுது என்ன சொல்றாரு? நற்செய்தியை உலகெல்லாம் அறிவியுங்கள், மக்களுக்கு விடுதலை உண்டு என்ற நற்செய்தி உலகமெல்லாம் அறிவியுங்கள் என்று அறிவிக்க சொல்றார். அப்போ நம்ம வார்த்தையை கடவுள் நம்மோடு பேசுகின்ற கடவுளுடைய வார்த்தையை கேட்கறது மட்டுமில்லை, அந்த வார்த்தையை உள்வாங்கி நாம் அறிவிக்க வேண்டியது கடமை. நம்ம வாழ்வால் அறிவிக்க வேண்டியது. நம்மளை பார்த்து யாராவது நீங்கள் எப்படி நல்லவங்களா இருக்கீங்களே, என்ன காரணம்னு கேட்டால் வார்த்தையால் அறிவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அப்போ எங்கே போனாலும் நமக்கு கிறிஸ்துவங்கிற ஒரு மாலை போட்டுட்டு சிலுவை போட்டுட்டு போக வேண்டிய தேவை கிடையாது. நம்முடைய வாழ்வே ஒரு வார்த்தையாக மாறும், ஒரு செய்தியாக மாறும். அப்போ அந்த செய்தியாக மாறணும். அப்போ நம்ம திருப்பலியில் வாசகம் இருக்கின்றது, பலியும் இருக்கின்றது. திருப்பலி நாம் ரெண்டாக பிரிக்கிறோம். வாசக மேடையில் நடக்கிறது முதல்ல தொடக்கம் முதல் இறுதி அந்த நம்பிக்கை அறிக்கை வரை வாசக மேடையில் நடப்பது வாசகம். அடுத்து பலிபீடத்தில் நடப்பது நற்கருணை பலி. ரெண்டும் வேணும் நமக்கு. ஒன்றை விட்டு ஒன்றை விட்டு பிரிக்க முடியாது. அப்போ பழைய உடன்படிக்கையும் சரி, புதிய உடன்படிக்கையும் சரி, வார்த்தையால் அடங்கி வார்த்தையிலே சொல்லுவது, வார்த்தையிலே வாசிப்பது, வார்த்தையிலே நம்புவது, வார்த்தையிலே அறிவிப்பது, பிறகு அதை பலியாக செலுத்துவது, ரெண்டும் உண்டு. இப்போ எம்மாவுஸ்க்கு போகிறாங்க ரெண்டு சீடர்கள். வழியில் பேசிக்கொண்டே போகிறார் இயேசு, வழிபோக்குற மாதிரி. எம்மாவுஸ் சீடர்கள் ஊரை அடைந்த பிறகு அப்பத்தை போது இயேசு தன்னை வெளிப்படுத்துகிறார். அப்போ அப்பத்திலும் இருக்கிறார் இயேசு. இந்த அப்பத்தில் இருக்கிற இயேசு உடனே எம்மாவுஸ் சீடர்கள் என்ன சொல்கிறாங்க? அவர் வழியிலே நம்மோடு பேசி கொண்டு வரும்போது நம்ம உள்ளம் பற்றி எரியவில்லையா? இப்போ வார்த்தையிலும் இருக்கிறார் கடவுள், நற்கருணையிலும் இருக்கிறார், பலியிலும் இருக்கிறார். எனவே ரெண்டும் இணைந்தே போக வேண்டும். வார்த்தை இல்லாமல் நற்கருணை இல்லை. நற்கருணை இருந்தால் கட்டாயம் வார்த்தை, இறை வார்த்தை இருக்க வேண்டும். சரி, அந்த இறை வார்த்தை பொதுவாக வாசிக்கிறோமா, பொதுவாக சிந்திக்கிறோமா, பொதுவாக மறையுரை கொடுக்கப்படுதா போதாதா? இல்லை. ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் உள்வாங்க வேண்டும். ஆபிரகாம் அழைக்கப்பட்ட பொழுது, ஈசாக்கு அழைக்கப்பட்ட பொழுது, யாக்கோபு அழைக்கப்பட்ட பொழுது, யோசேப்பு அழைக்கப்பட்ட பொழுது, நீதித்தலைவர் அழைக்கப்பட்ட பொழுது, சாமுவேல் அரசர் அழைக்கப்பட்ட பொழுது, இறைவாக்கினர் அழைக்கப்பட்ட பொழுது, ஒவ்வொருவருக்கும் ஆவி செயல்படுகின்றது. தூய் ஆவியார், இறை ஆவியார் செயல்படுகின்றார். பழைய ஏற்பாட்டில் தூய்யாங்கிற சொல் கிடையாது, இறை ஆவியார் செயல்படுகின்றார். புதிய ஏற்பாட்டில் அது யாருன்னு இயேசு நமக்கு தூய ஆவியாராக விளக்கியிருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் ஆவியார், இறை ஆவியார் செயல்படுகின்றார். அப்போ ஆவி நம்மை தூண்டுகிறார். இறை வார்த்தையை உள்வாங்கி சிந்தித்து தியானித்து அதை வாழ்ந்து காட்ட நம்மை தூண்டுகிறார். குறிப்பாக இறைவாக்கினர்கள் அவங்களை சொல்லலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இறைவாக்கின் அடிப்படையில் தியானித்து சிந்தித்ததை அவர்கள் வெளியே சொல்கிறார். அதுதான் இறைவாக்கு. இப்போ இறைவாக்கு தனியாக பொதுவாக வாசித்துட்டு பொதுவாக கேட்டுட்டு போகிறதில்லை. மாறாக ஒவ்வொருவரும் தான் தன்மையப்படுத்த வேண்டும். ஒவ்வொன்றையும் தன்மையப்படுத்தி அதை வாழ்ந்து காட்டக்கூடியதாக நாம் இருக்க வேண்டும். வாழ்க்கையால் முதல்ல நாம் கிறிஸ்துவன்னு அறிவிக்கணும். நாம் கிறிஸ்துவ நம்புகிறோம்னு அறிவிக்கணும். வாழ்க்கையால் நம்ம பார்த்து பிறர் இவங்க வாழ்க்கை வேறுபாடாக இருக்குது, நல்லா இருக்குது, அப்போ கிறிஸ்தவங்களாக தான் இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வார்த்தையால் வாழ்க்கையால் அறிவிக்கிறோம். பிறகு அவங்க விளக்கி கேட்டால் நாங்கள் கிறிஸ்தவங்கன்னு சொல்லி கிறிஸ்துவ பற்றி கேட்டால் கிறிஸ்துவ எடுத்து சொல்லணும். சாதாரண நீங்கள் உங்கள் உரையாடல்கள் யாராவது பேருந்தில் பயணிச்சுன்னா பக்கத்தில் உள்ள ஒரு உரையாடல் செய்யுங்க. உரையாடலில் ஒரு தாக்கம் ஏற்படுத்த வேண்டும். அவங்க நினச்சி பார்க்கணும், நல்லா பேசுகிறாங்களே, நம்ம கிறிஸ்தவங்களாக இருப்பாங்களோ, அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்வு இருக்கான்னு கொஞ்சம் பார்க்கணும். அந்த வாழ்வு இருக்கிறதுக்கு இறை வார்த்தை தான் முக்கியமானது. சரியா? நம்ம 2 தீமோத்தேயு 3:14 முதல் 17 முடிய வாசிக்கிறோமா இல்லையா? இறை வார்த்தை உங்களுக்கு நீங்கள் யாரிடம் கற்றாய் என்று உனக்கு தெரியும். இறை வார்த்தை வாங்கி வாசித்து உள்வாங்கினால் நாம் சமூகத்திலே தலைநிமிர்ந்து வாழக்கூடிய நல்லவர்களாக மாறும். இறை வார்த்தையின்படி வாழ்ந்தால் நல்லவர்களாக மாறுவோம். அப்போ நம்ம நல்லவர்களாக மாற்றுவதற்கான அருள் ஆற்றலை தருவது இறைவார்த்தை. இறைவார்த்தையை வாசிக்கும் பொழுது நம்மோடு செயல்படுகின்ற தூய ஆவியார். அதனால தான் எபிரேயர் எழுதப்பட்ட திருவா 4:14 4:12 வாசிக்கிறோமா இல்லையா? இருபக்கம் கருக்கு வாய்ந்த வாள் போல நம்மை ஊடுருவுகின்றது இறை வார்த்தை. வெறுமனே சும்மா குத்தி எடுக்கல, மூளை மூச்சு மூட்டுக்கள் வரை, மச்சை வரை, எலும்புக்குள்ள இருக்க மச்சை வரை இறைவார்த்தை நம்மை வாழ வைக்க முடியும். அப்போ இறைவார்த்தையின் அடிப்படையில் தான் நாம் நம்முடைய வாழ்வை கட்டியெழுப்புறோம். முதல்ல இறைவார்த்தை என்றால் கடவுள், கிறிஸ்து, வார்த்தையான கிறிஸ்து நமக்கு வாழ்வை வழி காட்டுகின்றார். அவர் இப்படி இறைவார்த்தை வாசித்து வாழும் பொழுது நாம் எல்லாரும் சேர்ந்து கூடி வந்து பாடி மகிழ்ந்து ஒரு நற்கருணை பலியை நன்றி பலியை கொண்டாடுகின்றோம். யூக்கரிஸ்ட் என்றாலே நற்கருணை என்றாலே நன்றி பலி என்று பொருள். அந்த நன்றி எதுக்கு? நம்மோடு பேசுகின்ற கடவுள், நம்மோடு உரையாடுகின்ற கடவுள். அது பொதுவாக பேசுகிற எல்லா கூட்டத்திலையும் நம் உரையாடலும் பேசுவார். கடவுள் நம்மிடம் 4 வகையில் பிரசன்னமாக இருக்கிறார், உடன் உரைகிறார் என்று சொல்கின்றோம். முதல்ல இறைவார்த்தையில் உடன் உரைகிறார், நற்கருணையில் உடன் உரைகிறார், வழிபாட்டு தலைவர்கள் மூலம் உடன் உரைகிறார், இந்த கிறிஸ்துவ சமூகத்தின் மூலம் உடன் உரைகிறார். அப்போ 4 வழியில் இறைவன் நம்மிடம் பிரசன்னமாக இருக்கிறார். அதில் முதல்ல இறைவார்த்தை தான் வரும். இறைவார்த்தை வழியாக தான் கடவுள் நம்மோடு உறவாடுகிறார். அதுக்கு பிறகு நாம் பலி செலுத்துகிறோம். அப்போ ரெண்டும் இணைந்தே செல்ல வேண்டும். அப்போ நம்மோடு உரையாடுகின்ற கடவுள், இப்போ ஒரு திருப்பலியில் எல்லா வயதினரும் சேர்ந்து ஒன்றா ஒட்டுமொத்தமாக உட்காந்துருக்கோம். ஒருவர் மறைவுரையாற்றுறாரு. சாமியார் மறைவுரையாற்றுறது எல்லா வயதுக்கும் ஏற்றதாக இருக்க முடிய தேவை கிடையாது. அதை ஒவ்வொருவரும் தங்கள் உள்வாங்க வேண்டுமானால், தங்கள் வயப்படுத்த வேண்டுமானால் நாம் என்ன செய்யணும்? தனியாக அதை உட்கார்ந்து வாசித்து சிந்திக்கணும். சிந்திக்கும் பொழுது கட்டாயம் அது நமக்கு உள்ளுக்குள்ளே இறங்கும். வாசிக்கிறது என்பது வேகமாக கடகடன்னு வாசித்து முடிப்பதில்லை. சில சமயம் வாசிப்பது என்பது ஒரு வார்த்தையை ஒரு சொற்றொடர் வாசித்தாலே போதும். ஒரு சொற்றொடர் வாசித்து அனுப்பிச்சு இந்த செய்தி, இந்த வார்த்தை எனக்கு என்ன செய்தி தருகிறது வாழ்க்கை, இப்படி ஒவ்வொரு ஆளும் கேட்டு பார்ப்போம். இல்லை ஒரு பகுதியை மட்டும் வாசிப்போம், ஒரு பத்தியை மட்டும் வாசிப்போம். வாசி இந்த பத்தியில் இந்த சொற்கள் திருப்பி திருப்பி சொல்லப்படுது, இந்த பத்தியில் அப்போ நமக்கு என்ன செய்தி தரப்படுகிறது, இப்படி கேட்டு வாழ்ந்தோமானால் நம்முடைய வாழ்க்கை வித்தியாசமாயிரும். எனவே திருப்பலியில் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக கேட்குறோம், ஒட்டுமொத்தமாக செய்தி தரப்படுகின்றது, யாரையும் எட்டுவது கிடையாது. ஆனால் ஒவ்வொருவரும் தனித்தனியே வாசித்து சிந்திக்கும் பொழுது, சிந்தனையோடு வாசிக்கும் பொழுது அது நமக்கு வாழ்வுக்கு அர்த்தம் தரும். சரியா?
தந்தையே, விவிலியம் வாசிப்பது அவசியம்னு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு தெரியுது. ஆனால் ஆர்வமாக வாசிக்கிறம்போது சில நாட்கள் அப்படியே நிப்பாட்டிருந்தாங்க. அதனால் எந்த மனநிலையோட வாசிக்கிறது நல்லது, எந்த இடத்துலேருந்து வாசிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
அவங்க பலர் நினைக்கிறாங்க விவிலியம் வாசித்தா எளிமையாக இருக்கும், புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. இந்த நான் ஏற்கனவே சொன்ன போல் நாலைந்து ஏறக்குறைய 1500 ஆண்டுகள் வாய்மொழி வழியாக சொல்லி, பிறகு பல கதைகள் சேர்க்கப்பட்டு, பிறகு பலர் எழுதி அதை தொகுத்து, அப்போ அது நடந்த காலம் அந்த காலச்சூழல், பேசப்பட்ட காலம் அந்த காலச்சூழல், 500 ஆண்டுகள் 1500 ஆண்டுகள் பேசப்பட்ட காலம் அந்த சூழல், விடுதலை பயண காலம் ஒரு சூழல், அடிமைத்தன காலம் ஒரு சூழல், விடுதலை பயண காலம் ஒரு சூழல், அப்புறம் பாலைவனத்தில் அலைந்து திரிந்த காலம் ஒரு சூழல், நாட்டில் குடியமர்ந்த சூழல், அப்புறம் பாபிலோன் அடிமைத்தனத்துக்கு போயிட்டாங்க. எல்லா பின்னணியிலையும் இது எழுதப்பட்டிருப்பதனால சில சமயம் நமக்கு புரியல. நம்ம நாட்டில் நடக்கலை, நம்ம சூழலில் எழுதப்படலை, நம்ம வார்த்தையில் எழுதப்படலை, அதனால சில சமயம் நமக்கு புரியலை. நம்முடைய பின்னணியில், நம்முடைய கலாச்சார பின்னணியில் எழுதப்படவில்லை, நாம காட்ட அடையாளங்களில் எழுதப்படவில்லை. எனவே நமக்கு புரியாமல் இருக்கும் சில சமயம். அப்போ வாசிக்கிறவங்க சில சமயம் இது புரியலையே அப்படி நிறுத்திடுறாங்க. அப்படி நிறுத்தக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த விளக்கங்கள் கொடுக்கப்படுது. பங்கு தந்தையை மக்கள் அதுக்காக பயன்படுத்தணும். ஒன்று வாசிக்கிறேன் எனக்கு புரியல, பங்கு தந்தைகிட்ட போய் சாமி இதை நான் வாசித்தேன் எனக்கு புரியல கொஞ்சம் சொல்லுங்களேன், அதுக்கு பயன்படுத்தணும். அல்ல நம்ம அன்பியங்கள் அதை விளக்கங்கள் கேட்கணும். நம்ம கருத்தரங்கள் நடக்குது, ஒவ்வொரு முறை மாவட்டத்திலும் நிறைய கருத்தரங்கள் நடக்குது. அந்த கருத்தரங்களை போகும்போது கருத்தரங்களில் குறித்து வச்சு கொஞ்சம் குறித்து வச்சு கேட்கணும். நம்ம சில நினைக்கிறோம் கருத்தரங்கு வரும்போது கேட்டலாம்னு நினைக்கிறோம், மனதில் வச்சுருக்கோம், ஆனால் மனதில் மறந்து போகும். ஒரு சின்ன பேனாவும் நம்ம சொல்லும் வழக்கமாக விவிலியம் வாசிக்கும் பொழுது விவிலியத்தில் ஒரு சின்ன பேனாவும் ஒரு தாளும் இருக்கணும். அப்படி கேள்வியில் இருந்தால் உடனே குறித்து வச்சுக்கிறணும். இப்படி கூட்டங்களுக்கு போகும்போது கேள்வி கேட்கணும், விளக்கம் பெறணும். இப்படி இந்த முயற்சிகளை செய்யாமல் நாம் என்ன செய்கிறோம், ஒரு சின்ன தடங்கள் வந்து வாசிக்கும் பொழுது ஒன்றும் புரியாமல் இருக்குது, ஏன் சூழலில் எழுதப்படலை, ஏன் மொழியில் எழுதப்படலை, வித்தியாசமாக இருக்குது, என்னால் புரியல அப்படின்னு நிறுத்திடுறோம் வாசிக்கிறது. அது தவறு. தொடர்ந்து வாசிப்போம். நாம் புரியாமல் வாசித்தா கூட தூய ஆவியாரை மன்றாடி வாசிப்போம். சாமுவேல் சொன்ன மாதிரி ஆண்டவரை பேசும் அடியவன் கேட்கிறேன் என்ற அந்த மனநிலையோடு நாம் வாசித்தோமானா, நாம் புரியாமல் வாசித்தா கூட ஒரு நாள் தூய ஆவியார் நமக்கு அதை வெளிப்படுத்துவார். எங்கேயா போகும்போது அதுக்கு விளக்கம் நமக்கு தரப்படும். அதனால் அந்த மனநிலையோடு வாசித்தோம்னா தொடர்ந்து வாசிப்போம். இது என் வாழ்வுக்கு விளக்கு, காலடிக்கு விளக்கு, எனக்கு வழிகாட்டின் நூல் என்ற அந்த உணர்வோடு நம்ம வாசிப்போம். நம்முடைய வாசகம் அர்த்தமுள்ளதாக இருக்கும். சரியா? அடுத்து, நான் விரும்புவதை விவிலியத்தில் தேடக்கூடாது.
அப்போ நம்ம சுயநலம் வந்துடும். நான் விரும்புவதை தேடக்கூடாது. பலர் என்ன செய்கிறான், நான் விரும்புவதை தேடுறேன். கடவுள் எனக்கு என்ன சொல்கிறார்? எனக்கு இன்றைக்கு வாசகம் இன்றைக்கு திருப்பில் இந்த வாசகம் தரப்பட்டிருக்கு, நான் வாசிக்கிறேன். கடவுள் எனக்கு என்ன சொல்கிறார்? அல்லது நான் தொடர்ந்து தொடக்க நூலிருந்து கடைசி வரை வாசிக்க விரும்புகிறேன். இன்றைக்கு ஒரு பகுதியை வாசிக்கிறேன், ஒரு அத்தியாயமோ அது ஒரு பகுதியை வாசிக்கிறேன். நான் விரும்புகிறத தேடக்கூடாது. அப்போ சுயநலம் வந்துடும். நான் விரும்புறதுக்காண்டி விவிலியம் எழுதப்படவில்லை. கடவுள் என்ன சொல்கிறார்னு சொல்வதற்காக விவிலியம் எழுதப்பட்டிருக்கு. எனவே கடவுள் எனக்கு இந்த பகுதியில் என்ன செய்தி தருகிறார்? ஒன்றுமே செய்தி புரியலையா, குறித்து வச்சுக்கிறங்க, பிறகு கேளுங்க, 4 பேர்ட்ட விளக்கம் கேளுங்க, விளக்கம் தரப்படும். சரியா? அந்த உணர்வோடு வாசிக்கணும். ஆண்டவரே நீர் பேசும் அடியவன் கேட்கிறேன். ஆண்டவரே நான் தேடுறேன் நீர் தாரும்னு சொல்லக்கூடாது. எப்படி வாசம்னா ஒரு அர்த்தமுள்ளதாக விவிலியம் இருக்கும்.